அருட்பெருவெளியில் அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தலத்து மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரு வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரு நிதியே அருட்பெரும் சித்தியன் அமுதே அருட்பெரும் களிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெரும் ஜோதி என் அரசே. உலவு பேரண்ட பகுதியோர் அனந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுதும் நிகழ்ந்த பற்பல பொருள் திரளும் விலகுறாதகத்தும் புறத்து மேலிடத்தும் மெய்யறிவானந்தம் விளங்க அழகுறாதொழியாது அதுவதில் விளங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே. கண்முதற் பொறியால் மனமுதற்கரண கருவினால் பகுதியின் கருவால் என் முதற் புருட தரத்தினால் பரத்தால் இசைக்குமோர் பரம்பர உணர்வால் விண்முதற் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்தோர் அன்முதற் தடித்து படித்திட ஓங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே. நசைத்த மேநிலையில் ஈதன.